இன்ஸ்டாகிராம்ல அதிக ஃபாலோவர்ஸ் கொண்ட ஆக்டர்ஸை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். இதுல ஆறாவது இடத்துல நடிகை tamannah. நடிகை tamannah சமீபத்தில் வெளிவந்த சுந்தர் சியின் அரண்மனை 4 படத்தின் மூலம் கம்பேக் கொடுத்திருந்தார். அது மட்டுமின்றி பாலிவுட்டிலும் பிஸியாக நடித்து வரும் tamannahவுக்கு இன்ஸ்டாவில் 25.6 மில்லியன் ஃபாலோவர்கள் உள்ளனர். அடுத்தது ஐந்தாவது இடத்துல ஸ்ருதிஹாசன் இருக்காங்க. கோலிவுட்டில் ஒரு காலத்தில் கொடிகட்டி பறந்த ஸ்ருதிஹாசனுக்கு தற்போது தமிழில் கைவசம் ஒரு படம் கூட கிடையாது. ஆனாலும் தெலுங்கில் பிஸியாக உள்ள அவருக்கு இன்ஸ்டாவில் 24.8 மில்லியன் ஃபாலோவர்ஸ்கள் உள்ளன. அடுத்தது pooja hegde. கோலிவுட்டில் முகமூடி, பீஸ்ட் என இரண்டு படங்களிலுமே மட்டுமே நடித்திருக்கிறார் pooja hegde. இது தவிர சூர்யா, கார்த்திக் சுப்பராஜ் இயக்கத்தில் உருவாகி வரும் புதிய படத்திலும் ஹீரோயினாக நடித்து வரும் பூஜா ஹெக்டேவுக்கு இன்ஸ்டாவில் 27.1 மில்லியன் ஃபாலோவர்கள் உள்ளனர். அவர் இந்த லிஸ்டில் நான்காம் இடத்தில் உள்ளார். அடுத்தது kajal aggarwal. கோலிவுட்டில் டாப் ஹீரோயினாக வலம் வந்தவர் kajal aggarwal. திருமணத்துக்கு பின்னர் கம்பேக் கொடுக்க காத்திருக்கும் kajal aggarwal தற்பொழுது இந்தியன் 2 படத்தில் நடிக்கிறார். அவருக்கு இன்ஸ்டாவில் 27.1 மில்லியன் ஃபாலோவர்கள் உள்ளனர். இவர் இந்த பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளார். அடுத்தது நடிகை samantha. இன்ஸ்டாவில் அதிக ஃபாலோவர்களை கொண்ட நடிகைகள் பட்டியலில் சமந்தாவிற்கு இரண்டாவது இடம் கிடைத்துள்ளது. அவர் சினிமாவில் கடந்த ஓராண்டாக நடிக்காமல் இருந்தாலும் இன்ஸ்டாவில் எப்பொழுதுமே ஆக்டிவாக இருக்கிறார். அவருக்கு இன்ஸ்டாகிராமில் 35.3 மில்லியன் ஃபாலோவர்கள் உள்ளனர். இவர் இந்த லிஸ்டில் இரண்டாவது இடத்தில் உள்ளார். அடுத்தது ராஷ்மிகா. 43.3 மில்லியன் ஃபாலோவர்களுடன் இன்ஸ்டாவில் முதலிடம் பிடித்திருப்பவர் நடிகை ராஷ்மிகா மந்தனா. தமிழில் கார்த்திக் ஜோடியாக சுல்தான், விஜயுடன் வாரிசு போன்ற படங்களில் நடித்து பிரபலமான ராஷ்மிகா தற்பொழுது பேன் இந்தியா அளவில் பிஸியான ஹீரோயினாக வலம் வருகிறார்.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.